ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் பெருமாள்மலை அடிவாரத்தில் 1/3/2024 சாதம், சாம்பார், தக்காளி சாதம் ஆகியவை சுமார் 80 நபர்களுக்கு சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. அன்னதானத்திற்கு உபயதாரர் திரு கணபதி, திருமதி டாக்டர் வசுமதி thuraiyur, சோமஸ்காந்தன், திருமதி விஜயலட்சுமி, பேரன் அஸ்வின் பிறந்தநாள் சென்னை. தொண்டு செய்தவர்கள் திரு சிவகுமார், திருமதி சாந்தி குடும்பத்தினர், VKR travels அடிவாரம், திரு பாலு, சரத்குமார் அடிவாரம். இவர்கள் குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். annadhanam வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு 9786438098 மற்றும் 9443110135. நன்றி, வணக்கம்.